நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா காதல். பல வருடங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா காதல் அப்படிங்கிறது வந்து அபூர்வமாக இருக்கும். அதாவது ஆயிரத்தில் ஒருத்தங்க, லட்சத்தில் ஒருத்தங்க அப்படி தான் காதலிப்பாங்க. முதல்ல காதலிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸே ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. மீறி காதலிச்சாலுமே ஜாதி, மதம், குடும்ப கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிறத விட பல ஆயிரம் மடங்கு ஸ்ட்ரிக்டாக இருந்தது. இன்னொன்று, ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் ஓப்பன் அப் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கனெக்ட் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ரொம்ப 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 குறைவாக இருந்தது. இப்போ இருந்து ஒரு இருபது வருஷம் முன்னால் கூட எடுத்து பாருங்களேன், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப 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 கம்மி. பேப்பரில் எழுதி லவ் லெட்டர் கொண்டு போய் கொடுக்கறது, அந்த காதல் கோட்டையே நமக்கு பெரிய விஷயமா தான் இருந்தது. காதல் கோட்டை படமே பார்க்காம காதல் அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. ஆனால் இப்போது புதனும் ராகுவும் உச்சத்திலிருந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இந்த டிகேடில் பதினோரு வயசு குழந்தைக்கெல்லாம் காதல் வருது. அது இது வந்து ரொம்ப தர்ம சங்கடத்துக்கு உண்டான விஷயம். ஆனால் ஓப்பனாக நம்ம சொல்லி தானே ஆகணும். ஏன்னா மொபைல் அப்படிங்கிற விஷயமும் கேஜெட்ஸ் குழந்தைகள் கையிலுக்கு போ கையில் கிடைச்சதும் அசாதாரணமான கர்ஸ், சாதாரண கர்ஸ் அல்ல இல்லை, அசாதாரணமான சாபக்கேடு மக்களுக்கு, அது எஸ்பெஷலி குழந்தைகளுக்கு. இந்த காலத்தில் காதலுக்கு உண்டான ஆப்ஷன்ஸும் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ஓப்பனிங்கும் ரொம்ப அசாதாரணமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் காதல் தோல்விகள் பலாயிரம் மடங்கு பெருகிடுச்சு காதல் வெற்றிங்கிறத விட. ஏன் ஒருத்தரோட வாழ்க்கையில் காதல் இந்த மாதிரி ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். காதல் அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர வேண்டியது சிம்மம். காலபுருஷோட ஒரிஜினல் அஞ்சாம் பாவம் சிம்மம் அப்படிங்கிறத நம்ம நம்ம போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன். சிம்மம் அப்படின்னாலே சித்தம், சிம்மம் அப்படின்னாலே நம்மளோட தாட்ஸ், விஷுவலைசேஷன். நம்ம என்னெல்லாம் கற்பனை போ என்னெல்லாம் விஷுவலைஸ் பண்ணுவோம், என்னெல்லாம் நமக்கு கற்பனையில் யோசிப்போம், சிந்தனையில் நமக்கு என்னெல்லாம் எழும், இதெல்லாமே சிம்மத்துக்குள்ளே வந்துடும். சிம்மம் அப்படின்னாலே நில், உட்காரு, கவனி, செல், வா, இதுதான் சிம்மம். Simple logic, commanding. இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி இருந்தாலுமே சிம்மம் சிம்மந்தான். அதுக்காக எல்லாரும் ஒரு மூணாம் புலிகேசின்னு அர்த்தம் இல்லை, அப்படி இருந்தாலுமே சொல்கிறேன், சிம்மம் என்றைக்குமே கெத்து தான். அதில் எவ்வளோ அவங்க வீக்காக இருந்தாலுமே சிம்மத்துடைய எனர்ஜி நம்ம வடிவேல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போவுமே எப்படி இருப்பாப்ல இருபத்தி மூணாம் புலிகேசிலேயே, அந்த மாதிரி தான் சிம்மத்தோட எனர்ஜி. அப்ரிஷியேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ராஜா பராக் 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 அப்படிங்கிற மாதிரி சிம்மம் வந்து அப்ரிஷியேஷனை கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ காதல் எப்போவுமே அப்ரிஷியேஷனை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். காதலையோ காதலையோ அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது காதலுக்கு உண்டான கிரகம் எது அப்படின்னா புதன்.
மியூச்சுவல் இன்ட்ராக்ஷன், மியூச்சுவல் கம்யூனிகேஷன், இல்லாததை இருப்பதை போலவும் இருப்பதை இல்லாததை போலவும் பேசுறதுக்கு எல்லாமே புதன் வேணும். ஸோ அடுத்த காதலுக்கு உண்டான முக்கியமான காரக கிரகம் எது அப்படின்னா புதன். அந்த புதன் கேது கூட சேரும்போது தான் காதல் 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 பொயின் சாதல் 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 மீண்டும் காதல். உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கும் உணர்வுகளை பரிமாறிக்கிறதுக்கும் அடுத்த முக்கியமான கிரகம் சுக்கிரன். ஸோ இந்த மூணு கிரகங்கள், இந்த சிம்மம் அப்படிங்கிற பாவம், சிம்மம் அப்படிங்கிற ராசி ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அவங்க சுய ஜாதகத்தில் அஞ்சாம் பாவம் எப்படி இருக்குது, அஞ்சாம் பாவத்தில் என்ன கிரகம் இருக்குது, அஞ்சாம் பாவாதிபதி எப்படி இருக்குது, புதன் எப்படி இருக்குது, இது ரொம்ப சுக்கிரன் எப்படி இருக்குது அன்பை பரிமாறிக்கிறதுக்கு. இதுதான் ஒரு காதலுக்கு இந்த முக்கியமான அஞ்சு விஷயங்கள் அவசியம். எகெயின் பாருங்க, இங்கேயே அஞ்சு தான் வருது. அஞ்சு தான் புதன், அஞ்சு தான் சூரியன். மேல் மேஷத்துலேருந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். இப்போது ஒருத்தர் காதலில் ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க காதலிக்கக்கூடிய நபர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தா பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க காதலில் விழுந்த உடனேயே அவங்க காதலை நல்ல கால காதலை எப்படி மாறுவாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரங்க டைரெக்டாகவே யாரை காதலிச்சாலும் இவங்க க லவ் பண்ண ஆரம்பித்து லவ் ப்ரப்போஸ் பண்ண ஆரம்பித்த உடனேயே, இல்லை அவங்க லவ் பண்ணின உடனேயே இவங்க லவ் பண்ண பார்ட்டி மே சிம்மமாக மாறிடுவாங்க, ஒரிஜினல் சிம்மமாக மாறிடுவாங்க. அப்போ மற்றவங்க முன்னால் மேஷ மேஷராசி மேஷ லக்னக்காரங்க தான் விரும்பும் ஆணையோ பெண்ணையோ மற்றவங்க முன்னால் விட்டு கொடுத்துடக்கூடாது, தரக்குறைவாக எடை போட்டுறக்கூடாது. இருபத்தி மூணாம் புலிகேசியாவே இருந்தாலுமே, அந்த மாதிரி ஒரு ராஜாவாக இருந்தாலுமே என் காதலால் என் காதலி இவ்வளோதான் அப்படின்னு மட்டம் தட்டி விடக்கூடாது. அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பாராட்டிக்கிட்டே இருக்கணும், தூக்கி வச்சு பேசிக்கிட்டே இருக்கணும். அவங்கள எப்போவுமே கூலாக குளு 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 குளுன்னு வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்கள் காதல் மேனேஜ்மெண்ட்டில் மேனேஜபிளாக எடுத்துகிட்டு போக முடியும். கெத்து கெத்துக்காக காத அந்த காதல் இருக்கும், வெளியே பெருமையாக காட்டிக்கிறதுக்கு பார் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் நீங்கள் காமிக்கணும். அந்த மாதிரிலாம் நீங்கள் அந்த காதலை காதலுக்கு அங்கீகாரமும் அடையாளத்தையும் கொடுக்கணும். ரிஷப லக்னக்காரங்க யாரை காதலிச்சாலுமே அவங்க காதலிக்கிற அந்த நபர் கால்குலேட்டிவ் பர்சனாக மாறிடுவாங்க. இந்த காதலினால காதலியால் நமக்கு என்ன ப்ளஸ்ஸு, அந்த காதலே அப்படி தான் இருக்கும், இது என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ்ஸு. அதே மாதிரி கான்ட்ரவர்சியல் ஆர்குமெண்ட்ஸ், டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் அதிகமாக வரும். அப்போது ரிஷப லக்னக்காரங்க யாரை காதலிச்சாலும் கணக்கு வழக்கில் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் காதலிக்கிற ஆணோ பெண்ணோ அப்படி தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக இருக்கீங்களோ அவங்க அந்த அளவுக்கு கால்குலேட்டிவாக இருப்பாங்க. யதார்த்த உண்மை இது, அவ்வளோதான். அப்போ அந்த கால்குலேட்டிவ்க்கு நீங்கள் மைண்டை ரெடி பண்ணிக்கணும். இவங்களை இந்த மாதிரி அன்னைக்கு அந்த நேரத்தில் இந்த படத்தில் ரகுமானும் கீதா ஒரு படம் ஞாபகம் இருக்கா? சித்த சித்தாரா இருக்கிற படம். அதெல்லாம் நான் குழந்தை ஞாபகம் இல்லை, இப்போலாம் படம் பார்க்க ரொம்ப குறைஞ்சிருச்சு இல்லை. அதில் அப்போது நீ அப்படி தலையை சொரிஞ்சிட்டு இப்படி பேசும்போது நான் தான் பண்ணியில அப்போ என்ன அது கிளிக்குன்னு சிரிச்சா இல்லை அது எதுக்கு அப்படின்னு கேட்டு அந்த மாதிரி டே ஒன்லேருந்து இந்த செகண்ட் வரைக்கும் அன்னைக்கு அந்த தேதியில் அந்த கிழமையில அன்னைக்கு போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸில் அந்த பேப்பரில் அந்த பில் அமௌண்ட் இப்படி எழுதிருச்சுங்கிற முதற்கொண்டு டேட்டு டைம் மினிட் செகண்ட்ஸ் முதற்கொண்டு நோட் பண்ணி வச்சுருப்பாங்க நீங்கள் காதலிக்கிற ஆணோ பெண்ணோ. அப்போ என்ன பேசுகிறோம் எப்படி பேசுகிறோங்கிறதுல ரொம்ப தெளிவாய்க்கோங்க. ரிஷப லக்னக்காரங்க நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணாலும் ஆர்கியூ பண்ணீங்க விவாதம் பண்ணீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடுற மாதிரி ஆயிரும், கிரிமினல் கேஸை வாதாடுற மாதிரி ஆகி போயிடும். அதை தவிர்த்துக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க, உங்களால் ஜெயிக்க முடியாதங்க. மிதுன லக்னக்காரங்க யாரை காதலிச்சாலுமே அவங்க துலாமா மாறிடுவாங்க. நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் உனக்கு கிடைக்கும், அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் என்ன லவருக்கு கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் ஏதாவது காதலன் அல்லது காதலிக்கிட்ட எதிர்பார்க்குறீங்கன்னா அதை நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுங்க. அன்பேலன்ஸ்டாகவே இருக்கும். அந்த அன்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் காதலிக்கவே போறீங்க போகிறீங்க. சோஷியல் பேர்டாக மாற்றிடுங்க. அவங்களுக்கு சமூகத்தில் அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுங்க. மக்கள் எல்லாரோடையும் நிறைய பிளெண்ட் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுங்க. ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே எக்ஸ்போஷர் கொடுங்க அவங்களுக்கு. இல்லைன்னா போர்க்கொடி தூக்கிடுவாங்க. போர்க்கொடி. கடகலக்கணக்காரங்க காதலை முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாகவே மெயின்டைன் பண்ணுங்க, வெளியில் பிரகடனப்படுத்தாதீங்க. காதலன் அல்லது காதலிக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக ஷேர் பண்ணிடாதீங்க. நான் ரொம்ப அப்பாவி, நான் ரொம்ப யதார்த்தவாதின்னு சொல்லி டே ஒன்லேருந்து டே எண்ட் வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையும் இப்போ கன்ஃபஸ் பண்ணி என் நோட்டில் எழுதி சைன் பண்ணி கொடுத்துறாதீங்க. நீங்கள் சொன்ன எந்த ஒரு வார்த்தையும் உங்களது காதலன் அல்ல காதலை மறக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கெட்சு போட்டு தூக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் எதுவுமே மறந்த மாதிரி, எல்லாம் மறந்த மாதிரி, எல்லாத்தையும் இதை ஓர் ஓர் ஓர்க்கம் பண்ணிட்ட மாதிரி தான் காட்டிக்குவாங்க. ஆனால் அவங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு ஏதாவது இன்செக்யூரிட்டி ஃபீலை கொடுத்தீங்கன்னா அதோடு நீங்கள் காலி. அவங்க தன்னையும் அழிச்சுக்குவாங்க, உங்களையும் அழிச்சிருவாங்க, எமோஷனை துண்டு துண்டாக்கிடுவாங்க. ஸோ கடகலக்னக்காரங்க யாரை காதலிச்சாலும், கடகராசிக்காரங்க யாரு யாரை காதலிச்சாலும் இதில் கவனமாக இருங்க. எந்த சீக்ரெட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. உங்கள் காதலை பற்றின பாஸ்ட் லவ் இது எதையுமே ஷேர் பண்ணிடாதீங்க. உங்கள் லவரை பற்றின சீக்ரெட்டையும் முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டே இருங்க. எல்லா பக்கமும் தாம் தும்னு எதா பார் அப்படின்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறது, நாங்கள் ஜாலியாக மூவியில் இருக்கோம்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. சிம்ம லக்னக்காரங்க நீங்கள் விரும்புகிற ஆணோ அல்லது பெண்ணோ கல்லெடுத்தால் கல்லெடுப்பாங்க, சொல்லெடுத்தால் சொல்லெடுப்பாங்க, வில்லெடுத்தால் வில்லெடுப்பாங்க. நல்ல ஒரு லீடிங், உங்களை லீடு பண்ணுறதுக்கு வழிகாட்டுற நபராக இருப்பாங்க. இதை செய், இதை செய்யாத, இதை படி, இதை படிக்க, இதை இந்த லைனில் போ, இந்த தொழில் எடு, எப்படி நீங்கள் நடந்துக்கணும்னு அவங்க வழிகாட்டுவாங்க. ஆனால் ஒழுக்கத்தை உறுதியாக எதிர்பார்ப்பாங்க. ஒரு தர்மத்தில் ஸ்டிக்காகி நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கனாலே போதுமானது. கன்னி லக்னக்காரங்க நீங்கள் யாரை லவ் பண்ணாலும் சரி, அவங்க ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. கன்னிராசி கன்னி லக்னக்காரங்க விரும்பும் நபர் அந்த வட்டத்தை தாண்டி வெளியே வரமாட்டாங்க.
அந்த வத வட்டம் வந்து ஒரு புதக்குழி மாதிரி இருக்கும். ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலே அந்த அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே மட்டும்தான் அவங்க ஸ்டிக்காகி நிற்பாங்க. அவங்க ஒர்க்கஹாலிக்காக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களுமே ஒர்க்கஹாலிக்காக மாறிடுங்க. நிறைய வேலையை வேலையை பற்றியும் நிறைய உங்களுக்கு என்ன இன்ஃபினிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ளே இருப்பாங்க நீங்கள் விரும்புகிற ஜாதகர்கள் ஜாதகி. அப்போ அவங்கள அவங்க மகரமாக மாறிடுவாங்க, சிம்பிள். அப்போ அவங்களுக்கு நிறைய விஷயங்களை மோட்டிவேட் பண்ணிவிட்டு அவங்கள முன்னே தூக்கி விடுற ஒரு ஏணிப்படியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களை அவங்க போற்றி பாதுகாப்பாங்க. உங்கள் லைஃபுக்கு அவங்க பேட்டர்ன் மேக்கராக டிசைன் மேக்கராக மாறி உங்கள் பேட்டர்ன் பண்ண உங்களை வடிவமைக்கிறவங்களா அவங்க மாறிடுவாங்க. நீங்கள் விரும்புகிற நபர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களை மோல்டு பண்ணுற அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அவங்களோட ஒர்க்கஹாலிக்கை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். குடும்பத்துக்கு அடங்கின நபர்களாக மட்டும்தான் அவங்க இருப்பாங்க. தன் குடும்பம் அவங்க குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ அவங்க குடும்பத்தை நீங்களும் மரியாதையோடு எடுத்து செல்ல வேண்டியிருக்கும். கன்னிராசி கன்னி லக்னக்காரங்க அவங்க பிறந்த குடும்பத்துக்கு உண்டான, அவங்க கூட பிறந்தவங்களுக்கு உண்டான, எஸ்பெஷலி ஃபீமேலாக இருந்தாங்க அவங்க குடும்பத்தில் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க தான் ப்ரையாரிட்டி. நீங்கள் யாரை விரும்பினாலும் சரி, அப்போ அதுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும். துலா ராசி துலா லக்னக்காரங்க மேக்ஸிமம் ஓப் திடீர்னு முன்பின் பார்க்காதவங்களை விரும்புறது, அன்எக்ஸ்பெக்டடாக ஒருத்தரை சட்டனாக விரும்புறது, ரொம்ப நாள் பழகவே பழகாமல் ஹாய் பை ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் பார்த்து அந்த ஃப்ரெண்ட்ஸை திடீர்னு காதலனா காதலியாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப கவனமாக இருங்க அதில். அவங்க வேறு யாருக்காவது ஹை பை ஃப்ரெண்ட்ஸாக கூட அவங்க இருக்கலாம். நல்ல காதலை சூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த காதல் உங்கள் வாழ்க்கையில் பெருத்த தடையை கொடு கொடுக்க ஆரம்பிச்சு உங்களோட க்ரோத்தை பெரிய அப்டாக்கிள் போட்டு தடுக்கிறதுக்கு காதல் ஒரு காரணமாக அமைந்துவிடும். மறந்துட வேண்டாம். ஏன்னா உங்கள் அஞ்சாம் அதிபதி துலா ராசி துலா லக்னக்காரங்களுக்கு உச்சமடையக்கூடிய இடம். அப்போ காதலர் காலத்தை உச்சம் அடைஞ்சிருவாங்க. நீங்கள் காலுக்கடியில் நிற்க வேண்டி வந்துடும். நிறைய விஷயங்களை நீங்கள் அடையாளத்தை தொலைக்க வேண்டி வந்துடும், விட்டு கொடுத்துட வேண்டி, கம்ப்ளீட்டாக உங்கள் ஐடென்டிட்டி லூஸ் பண்ண வேண்டி வந்துடுது காதலுக்காக. அவங்களுக்கு நல்ல சோஷியல் கேட்ஜெட்ஸில் பழக்க வழக்கங்கள் இருக்கும். முன்பின் தெரியாதவங்ககிட்டலாம் பழகுவாங்க, பேசுவாங்க. தவறான அர்த்தத்தில் இல்லை, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போக வேண்டாம். சோஷியல் பேர்டாக இருப்பாங்க அவங்க, வித்தக்காரங்களாக இருப்பாங்க, லேட்டஸ்ட் கேட்ஜெட்ஸில் அப் டு டேட்டாக இருப்பாங்க. யூனிஃபார்ம் போடாத போலீஸ் மாதிரி அவங்க இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் யாரை லவ் பண்ணாலும் யூனிஃபார்ம் போடாத போலீஸ் மாதிரி அவங்க செயல்படுவாங்க. விருச்சிக லக்னக்காரங்க யாரை விரும்பினாலும், விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க யாரை விரும்பினாலும் ஃபஸ்ட்டு இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட தான் நீங்கள் காதலுக்குள்ளேயே காதலுக்குள்ளேயே வரணும். இன்னொன்று, நம்ம வாழ்க்கையில் காதல் வருது, காதல்னா என்னென்னு வாழ்க்கையை உணர்ந்து அனுபவிச்சுட்டேன், ருசி கண்டுட்டேன், என்ஜாய் பண்ணிட்டேன், என்னை போல் யாருமே காதல் அனுபவிச்சிருக்க முடியாது அப்படின்னு யோசிக்கிற அதே விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க அதே காதல் தன்னை விட்டு போகிறத வேடிக்கை வேண்டிய நிர் வேடிக்கை வேடிக்கை பார்க்க வேண்டிய நிர்பந்தத்தையும் ஏற்படுத்தும். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை ஏற்படுத்தும். விருச்சிகம் யாரையாவது லவ் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் ப்ளஷரை பார்த்துருப்பீங்க, எக்ஸ்ட்ரீமாக உங்களை விட்டு வலியோட வேதனையோட பிடுங்கி எடுக்கப்படுறதையும் நீங்கள் உணர வேண்டி வந்துடும். அதனால் அதீதமான பற்று காதல் காதலன் காதலி மேலே நிச்சயமாகவே வைக்காதீங்க. அவங்க போகிறாங்களா பிடிச்சி நசுக்காதீங்க, பட்டாம்பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிறது விட்டுறணும். காதலும் செத்து போயிடலானா. அதனால் சில விஷயங்கள் நம்மளை விட்டு போகுதா விட்டுருங்க, ஒரே வார்த்தை.
நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ வேண்டி வரும் கம்ப்ளீட்டாக. மகர லக்னக்காரங்கள், மகர ராசிக்காரங்க, நீங்கள் யாராவது விரும்புனீங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய financial security, emotional security, mental security, moral security, அவங்களுக்கு தேவைக்கேற்ற டைமில் ஏ ஏடிஎம் மிஷின் மாதிரி இருக்கிறது, எல்லா விதங்களையும் ரிசோர்ஸஸ் நீங்கள் கொடுக்க வேண்டி வரும். எல்லா விதத்துலையும் செக்யூரிட்டி நீங்கள் கொடுக்க வேண்டி வரும். உங்களை காதிக்கிற காதலிக்கிறனால அவங்க எந்தெந்த விதத்தில் பயனடைய போகிறாங்க, அவங்க குடும்பம் எந்தெந்த விதத்தில் பயனடைய போகுது, அவங்க எந்தெந்த விதத்தில் ரிசோர்ஸை வள வளங்களை பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க. உங்களை லவ் பண்ணதுக்கப்புறம் தான், நீங்கள் அவங்கள லவ் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க இந்த மாதிரி மாறுவாங்க. அப்புறம் மகர ராசி மகர லக்னக்காரங்க இதை கம்பல்சரி நீங்கள் விரும்புகிற ஆணுக்கோ பெண்ணுக்கோ கொடுக்க வேண்டியிருக்கும். எல்லா விதத்துலையுமே நீங்கள் உங்களை நிலை நிலைநிறுத்த வேண்டியிருக்கும். என்ன உன்னை விரும்புறதுனால உனக்கு இதெல்லாம் ஆதாயம், இந்தந்த விதங்களில் உனக்கு கெயின் இருக்குங்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டி வரும். அதை செஞ்சிருங்க. அப்போ தான் அந்த காதல் உங்களுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். கும்பராசி கும்பலக்னக்காரங்க, காதலன் அல்லது காதலியுடன் கம்யூனிகேஷனில் ரொம்ப கவனமாக இருங்க. காதலன் அல்லாத காதலி அல்லாத வேறு எந்த ஒருவருடையும் நட்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். இடைத்தரகர் மாதிரி மீடியேட்டர் உங்கள் காதலுக்கு எப்போவுமே தேவையில்லை. அதையும் பார்த்துக்கோங்க, அதையும் தவிர்த்துருங்க. வெளியிலேருந்து பார்த்தா அடாடா இந்த காதல் ஜோடி பாரேன் அப்படிம்பாங்க, உள்ளுக்குள்ளே பொல்லையாக போயிரும் கடைசியில். கம்யூனிகேஷனில் ரொம்ப கவனமாக இருங்க. அடிக்கடி சிறு தூர பிரயாணங்கள் காதலனையோ காதலையோ கூட்டிகிட்டு சின்ன சின்னதாக ட்ராவல் நிறைய பண்ணுங்கள். தெளிவாக கம்யூனிகேஷன் பண்ணிக்கோங்க. இன்டர்மீடி மீடியேட்டர் யாருமே இல்லாமல் ரொம்ப தெளிவாக உங்கள் கம்யூனிகேஷனை ஏற்படுத்திக்கோங்க. கும்பராசி கும்பர லக்னக்காரங்க. மீனராசி மீன லக்னக்காரங்க, நீங்கள் நார்மலாகவே நிறைய விஷயங்களை உணர்ந்து கடந்து போக வேண்டிய ராசி லக்னக்காரங்க. அனுபவித்து கழிஞ்சு அதை தாண்டி போகணும், வேடிக்கை பார்த்துட்டு தாண்டி போயிடணும். அந்த பக்குவத்தை நீங்கள் அடையிற வரைக்கும் கர்மா உங்களை விடாது. அதை சின்னதுலேருந்தே பழகிட்டே வாங்க. தன் குடும்பத்துக்கு மட்டுமே ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய, தன்னுடைய உணர்வுகளுக்கு மட்டுமே ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ தான் நீங்கள் கல்யாணம் லவ் பண்ணுவீங்க. கல்யாணம்ல லவ் பண்ணுவீங்க. நீங்கள் லவ் பண்ணதுக்கப்புறமா அவங்க அந்த மாதிரி மாறிடுவாங்க, இன்செக்யூர்டு ஃபீலாக மாறிடுவாங்க. இவருக்கு ப்ரையாரிட்டி நான் மட்டும்தானா, இவளுக்கு ப்ரையாரிட்டி நான் மட்டும்தானா, என் குடும்பத்தை இவன் பாதுகாப்பானா, என் குடும்பத்தை இவன் பாதுகாப்பாளா, மரியாதை செலுத்துறாளா அப்படின்னு பார்ப்பாங்க. தான் ஒரு வட்ட ஒரு ஒரு நத்த ஓட்டுக்குள்ளே தான் சுருங்கிடுவாங்க. அந்த அந்த சுருங்கின அந்த நத்த ஓட்டுக்குள்ளேருந்து அவங்கள வெளியெடுக்கிறது ரொம்ப மெனக்கெடணும், ரொம்ப கஷ்டப்படணும். காதல் முதல்ல அவங்களுக்கு கை விடுறதுக்கே ரொம்ப தாமதம் பண்ணும், நிறைய தாமதமாகும். ஏதோ என்னை விரும்புகிறேன்னு சொல்லிட்டு அதான் இன்னைக்கு சொல்லிடுவேன், நாளைக்கு ஓகே சொல்லிடுவேன், நாளைக்கு லவ் சக்ஸஸ் ஆயிரும். ஓடினேன் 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 வாழ்க்கையில் எல்லைக்கே ஓடினேன் அப்படிங்கிற மாதிரி காதல் ஓட விட்டு வேடிக்கை பார்க்கும். ஆனால் காதலிக்கிறதுக்கான ஆப்ஷன் ஆப்ஷன் வாய்ப்புகள் வரும்போது அதை மிஸ் பண்ணிடாதீங்க. தேடி வரும் இல்லையா காதல், அந்த டைமில் வேண்டான்னு சொல்லிடாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தேடினாலும் கிடைக்காது. ஸோ இதெல்லாம் நீங்கள் உங்கள் காதலன் இல்லை காதலியை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சின்ன டிப்ஸ் தான். இது வந்து ஒரு பெரிய கடல், நிறைய பேசுவோம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது கூட இருந்தாலோ, புதன் கேது கூட இருந்தாலோ, சிம்மத்தில் கேதுவோ சனியோ இருந்தாலோ, உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் அதிபதி கேது கூடயோ சனி கூடயோ இருந்துச்சுன்னா அந்த காதலே நமக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய வாழ்க்கையை புரட்டி கூட போடக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறிவிடும். அதீதமான வலியையும் வேதனையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறிவிடும். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா அன்கண்டிஷ்னலாக அன்பு பாசம் காதலை கொடுக்க தான் நான் காதலிப்பேனே தவிர பதிலுக்கு நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், நன்றியை கூட எதிர்பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மென்டாலிட்டியோட மட்டும் காதலிங்க. புதன் கேது, சுக்கிரன் கேது, சிம்மத்தில் கேது இருந்தால், சனி இருந்தால், புதனோட சனியோ சுக்கிரனோட சனியோ இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் பாவாதிபதியோட சனியோ கேதுவோ இருந்துச்சுன்னா இதை மறக்காமல் மைண்டை செட் பண்ணிக்கோங்க. Love you all. Astro Brinda again from Coimbatore. பின்ன அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையம் எங்கும் ஓங்குக. Astro Brinda again. Stay blessed always. Universe always has your back.